தலைப்பு செய்திகள்.
வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்களுக்கு அச்சுறுத்தல், இன்று மாபெரும் போராட்டம். தபால் தொழிற்சங்க வேலை நிறுத்தம், பணிக்கு திரும்பாவிட்டால் சட்ட நடவடிக்கை, தபால் திணைக்களம். தேசபந்து தென்னக்கோன் விளக்கமறியலில். விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை, 5276 பேர் கைது. கச்சதீவை இலங்கையிலிருந்து மீட்டுக் கொடுங்கள், மோடியிடம் விஜய் வலியுறுத்தல்.
இனி விரிவான செய்திகள்.
வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவதை நிறுத்து என கோரி ஊடக ஊழியர் தொழிற்சங்க சம்மேளனம் மற்றும் இளம் ஊடகவியலாளர் சங்கம் என்பன ஒன்றிணைந்து கொழும்பில் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். நாடாளுமன்ற சுற்றுவட்டத்தில் இன்று வெள்ளிக்கிழமை காலை 9 மணியளவில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. முல்லைத்தீவை சேர்ந்த சுயாதீன ஊடகவியலாளரான குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கடந்த 17ஆம் திகதி அலம்பில் போலீஸ் நிலையத்திற்கு வரவழைத்து சுமார் 7 மணி நேரம் கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தியிருந்தனர். அத்துடன் மேலதிக விசாரணைக்கு அழைக்கப்படும் போது முன்னிலையாக வேண்டும் எனவும் விசாரணை விடயங்கள் தொடர்பில் வெளியில் கூறக்கூடாது எனவும் கடுமையாக அறிவுறுத்தியே குமணன் விடுவிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. தபால் தொழிற்சங்கங்களினால் 6 நாட்களாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வரும் வேலை நிறுத்த போராட்டத்தினால் நாடளாவிய ரீதியில் பொதுமக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளனர். தபால் உத்தியோகத்தர்களின் சகல விடுமுறைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையிலேயே இந்த வேலை நிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. மேலதிக வேலை நேர கொடுப்பனவு மற்றும் கைவிரல் ரேகை பதிவு உள்ளிட்ட 19 கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் இவ்வேலை நிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஐக்கிய தேசிய தபால் சேவை சங்கம், இலங்கை சுதந்திர தபால் மற்றும் தொலை தொடர்பாடல் சேவை சங்கம், ஐக்கிய தபால் மற்றும் மின் தபால் பரிமாற்ற சேவை சங்கம், ஸ்ரீலங்கா சுதந்திர தபால் சேவை சங்கம், ஸ்ரீலங்கா தபால் சேவை முன்னணி உள்ளிட்ட 23 தொழிற்சங்கங்கள் இவ்வாறு தொடர்ச்சியான வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளன. அந்த வகையில் நேற்றைய தினமும் மத்திய தபால் பரிமாற்ற சேவை மூடப்பட்டிருந்தது. பதுளை, காலி, அனுராதபுரம், குருநாகல் உள்ளிட்ட மாவட்டங்களில் பிரதான தபாலகங்களின் செயற்பாடுகள் முற்றாக ஸ்தம்பிதமடைந்திருந்தன. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் ஷமிஷா டி சில்வா, இந்த வேலை நிறுத்தம் காரணமாக பொதுமக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளனர். பொதுமக்கள் மாத்திரமின்றி முழு தபால் சேவையும் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது.
எனவே இதுவரை பணிக்கு சமூகம் அளிக்காதோர் இன்றாவது பணிக்கு திரும்புமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அவ்வாறு இல்லை எனில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த நாட்களில் சுமார் 100 மில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து அனுப்பப்பட்ட கடிதங்கள் பொதிகளும் தேங்கியுள்ளன. அவை தற்போது பொறுப்பேற்கப்பட்டுள்ள போதிலும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாமல் உள்ளது. எனவே கூடிய விரைவில் பணிக்கு திரும்புமாறு கோரிக்கை விடுக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தம்மால் முன்வைக்கப்பட்டுள்ள நியாயமான கோரிக்கைகளை மறைத்து கைவிரல் ரேகை பதிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மேலதிக வேலை நேர கொடுப்பனவுக்காக மாத்திரமே நாம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதாக அரசாங்கம் மக்கள் மத்தியில் தவறான கருத்தினை பரப்புவதாக தொழிற்சங்கங்கள் குற்றம் சுமத்தியுள்ளன. எவ்வாறாயினும் தமது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை வேலை நிறுத்தத்தை கைவிடப் போவதில்லை என தொழிற்சங்கங்கள் ஸ்திரமாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்ட முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் 27ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த சமர்ப்பணங்களை ஆராய்ந்த கொழும்பு கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் புதன்கிழமை மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது 5276 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடி படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் 38 பேரும், சந்தேகத்தின் பேரில் 617 பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 238 பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 218 பேரும், மது போதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 60 சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 17 சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 4087 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் மாநாட்டில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உரையாற்றி வருகின்றார். அப்போது அவர் கூறியதாவது: சிங்கம் வேட்டைக்கு மட்டுமே வெளியில் வரும், வேடிக்கை பார்க்க சிங்கம் வெளியே வராது. காட்டில் பல விலங்குகள் இருக்கலாம். சிங்கம் கர்ச்சித்தால் 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு அதிரும். உணர்வு பூர்வமான சினிமாவிலும் அரசியலிலும் நமக்கு பிடித்தவர் எம்ஜிஆர். அவருடன் பழகுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் அவரை போலவே குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் விஜயகாந்துடன் பழகுவதற்கு எனக்கு நிறைய வாய்ப்பு கிடைத்தன. அவரும் இந்த மதுரை மண்ணை சேர்ந்தவர்தான். யாராலும் தடுத்து நிறுத்த முடியாத குரல் அது. இந்த கூட்டம் ஓட்டாக மட்டுமல்ல, ஆட்சியாளர்களுக்கான வேட்டாகவும் மாறும்.
ஆட்சியை பிடித்து காட்டட்டுமா என தெரிவித்துள்ளார். எல்லோருக்கும் எல்லாமும் என்ற அரசியலை 1967இல் அண்ணா கொண்டு வந்தார். அண்ணா கொண்டு வந்த சமத்துவ அரசியலே திராவிடம். அண்ணாவின் குறிக்கோளிலிருந்து மு.க. ஸ்டாலின் முற்றிலும் விலகிவிட்டார். எம்ஜிஆர் உருவாக்கிய கொள்கை, அதை வழிநடத்திய ஜெயலலிதாவின் கொள்கையிலிருந்து தடம் மாறி பாஜகவுடன் உறவு வைத்துக் கொண்டு தமிழகத்தில் பாஜக பின்புற வாசல் வழியாக அதிகாரத்தை அடைவதற்கு அதிமுகவின் இன்றைய தலைமை எல்லா முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றது. அண்ணாவின் கொள்கைகளையும் எம்ஜிஆரின் கொள்கைகளையும் உள்வாங்கி அதை அரசியல் வெற்றியாக மாற்றி 2026இல் மிகப்பெரிய இளைஞர் புரட்சியை உருவாக்கி விஜய் முதல்வராகி அந்த கொள்கைகளை நிறைவேற்றுவார் என அவர் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் ஒரே ஒரு கோரிக்கை விடுத்துள்ள விஜய், எமது மீனவர்கள் ஒவ்வொரு நாளும் தாக்கப்படுகின்றனர், ஆகையால் இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்டு தாருங்கள் என தெரிவித்துள்ளார் விஜய். கருணை மிகுந்த தீர்ப்புகளுக்காக உலகம் முழுவதும் புகழ்பெற்ற அமெரிக்க நீதிபதி பிராங்க் கேப்ரியோ காலமானார். அவருக்கு வயது 88. இவரது மறைவுக்கு பல்வேறு தரப்பினர் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். அமெரிக்க பிரபல நீதிபதியும் சமூக ஊடக நட்சத்திரமுமான பிராங்க் கேப்ரியோ இவர் கணைய புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்தார். இதற்காக அவர் மருத்துவமனையில் சிகிச்சையும் பெற்று வந்தார். ஆனால் அவர் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்துள்ளார். இவரது நீதிமன்ற நடவடிக்கைகள் மற்றும் அவர் வழங்கும் தீர்ப்புகள் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. அவரது தீர்ப்புகள் கருணையின் அடிப்படையில் இருக்கும். வழக்கு விசாரணையும் எவர் மனதையும் புண்படுத்தாமல் காண்பவர் மனம் திருப்தி அடையும் வகையில் இருக்கும். நீதிமன்ற அறையில் அவரது கருணை மற்றும் நகைச்சுவை உணர்வுக்காக மிகவும் விரும்பப்பட்ட நீதிபதி கேப்ரியோ கோர்ட் இன் பிராவிடன்ஸ் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உலகம் முழுவதும் பிரபலியமானார். உலகின் மிகச்சிறந்த நீதிபதி என்று அவரை பல்லாயிரக்கணக்கான பேர் கொண்டாடி வருகின்றனர். நீதிபதி கேப்ரியோ தனது சொந்த ஊரான ரோட் தீவின் பிராவிடன்ஸில் ஆயிரக்கணக்கான வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கினார். தனது கடைசி சமூக ஊடக பதிவுகளில் ஒன்றில் நீதிபதி கேப்ரியோ தனது உடல்நலம் குணமடைய பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொண்டிருந்தார். நீதிபதி கேப்ரியோவுக்கு 60 வயது மனைவி ஜாய்ஸ் கப்ரியோ உள்ளார். இந்த தம்பதியினருக்கு 5 குழந்தைகள், 7 பேர குழந்தைகள் மற்றும் 2 கொள்ளு பேர குழந்தைகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
1872 இலங்கையில் முதலாவது அஞ்சல் அட்டை வெளியிடப்பட்டது. 1991 சோவியத் கம்யூனிஸ்ட் கட்சியின் பிராவ்டா பத்திரிகை மூடப்பட்டது. 2004 நோர்வே ஒஸ்லோவில் உள்ள அருங்காட்சியகத்தில் இருந்து எட்வர்ட் மன்ச்சின் அலறல், மெடோனா ஆகிய ஓவியங்கள் துப்பாக்கி முனையில் திருடப்பட்டன.
2006 கிழக்கு உக்ரைனில் ரஷ்ய எல்லையில் புல்கோவோ விமானம் வீழ்ந்து நொறுங்கியதில் அதில் பயணம் செய்த 170 பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.